வணக்கம். நம்ம இன்னைக்கு காணொலியில யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருது சகோதரர்களை பத்தி தான் பார்க்க போறோம். இவங்க தான் முதல் முதல் சுதந்திர போராட்டத்தை நம்ம இந்தியாவில் நடத்தியிருக்காங்க. ஆனா இப்ப என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1857 நடைபெற்ற சிப்பாய் கலகம் தான் முதல் சுதந்திர போர் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் சொல்லப்பட்டு இருக்கு. ஆனா அதுக்கு அரை நூற்றாண்டுக்கு முன்னாடியே இவங்க வந்து சிவகங்கை மண்ணில் மிகப்பெரிய ஒரு சுதந்திர போர் நடத்திருக்காங்க. அது மூலமா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்வேறு விதமான இன்னல்களுக்கு ஆளாகப்பட்டு தூக்கிலிடப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் இறந்ததுக்கு அப்புறமா ஊமைத்துரை என்ன பண்றாரு, நம்ம மருது சகோதரர்கிட்ட வந்து அடைக்கலம் புகுறாரு. அந்த சமயத்துல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை வந்து வெளியில காட்டி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க பாதுகாப்புல வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆங்கிலேயர்கள் வந்து கேட்கறாங்க, ஊமைத்துரையை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பி வந்தவங்களை எப்படி வந்து காட்டி கொடுக்கறது, அதனால நாங்க உங்களுக்கு எந்த உதவியுமே பண்ண மாட்டோம், தயவு செய்து ஓடிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவும், அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க, ஆங்கில அரசாங்கம் வந்து மருது சகோதரர்கள் மேல போர் தொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவங்க வர்றாங்க. அவங்க இந்த முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன சும்மாவா இருப்பாங்க, இவங்களும் வந்து என்ன பண்றாங்க, அதுக்கு சேர்க்கப்பட வேண்டிய படைபலங்கத்தை எல்லாத்தையுமே சேர்த்து ஆங்கிலேயர்களோட போர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதுக்காக நிறைய படைகளையும் படை தளபதிகளையும் ஒரு சில சிற்றரசர்களையும், நம்ம திப்பு சுல்தான் இருக்கார் இல்லையா, அவரோட படை தளபதி, இந்த மாதிரி நிறைய பேர் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டணியா சேர்த்து கிட்டத்தட்ட தென்னிந்தியாவுல மிக முக்கியமான போர் வீரர்கள், ராஜாக்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடத்திருக்காங்க 1801. ஆனா இந்த போர் தான் முதல் இந்திய சுதந்திர போரா இருந்திருக்கணும். அதுக்கு முன்னாடியுமே நிறைய தமிழர்கள் வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சண்டை போட்டு மடிந்து போயிருக்கிறாங்க. ஆனா இப்ப என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1857 நடந்த சிப்பாய் கலகம் தான் முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வரலாறு மாத்தி எழுதப்பட வேண்டிய வரலாறு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மருது சகோதரர்கள் வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு போர் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில ஈடுபட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கான ஒரு சுவரொட்டிகள் வந்து எல்லா பக்கமும் ஒட்டுறாங்க. குறிப்பா திருச்சி மலைக்கோட்டையிலுமே ஸ்ரீரங்கத்திலயுமே நிறைய சுவரொட்டிகள்லாம் ஒட்டப்படுது. அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜம்போ தீவு வாசிகளே அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அதுதான் வந்து தலைப்பா இருந்திருக்கு. ஜம்போ தீவு, நாவலன் தீவு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்தியாவோட முன்னாள் பெயரா இருந்திருக்கு. அப்ப ஜம்போ தீபகற்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, நிறைய சுவரொட்டிகள்லாம் ஒட்டுறாங்க. இந்த சுவரொட்டிகளை படிச்சதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய மக்களும் என்ன பண்றாங்க, நம்ம மருது சகோதரர்கள் அவங்க படையில இணைஞ்சு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது வந்து தனிப்பட்ட ஒரு அரசருக்கும் ஒரு ஆங்கிலேயருக்குமான ஒரு சண்டை கிடையாது. இது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான விடுதலைக்கான ஒரு போர் அப்படின்றது இந்த சுவரொட்டிகளில் எழுதப்பட்ட அந்த வாசகங்களை நாம தேடி படிச்சதுலயே மிக தெளிவா தெரிய வருது. இது வந்து தனிப்பட்ட ஊமைத்துரைக்கும் மருது சகோதரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் நடந்த ஒரு போராட்டமும் போரோ கிடையாது. ஒட்டுமொத்தமா ஆங்கிலேயர்களை இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மருது சகோதரர்கள் ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு ஒரு போர் தான் இந்த போர் அப்படின்னே சொல்லலாம். அந்த வாசகத்துல என்ன எழுதிருந்துச்சு, ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு பிரகடனம் பண்றாங்க. இந்த மாதிரி நாங்க போர் செய்ய போறோம் ஆங்கிலேயர்கள் மேல, ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு போர் நாங்க செய்ய போறோம், இதற்கு மக்களது ஆதரவுகளும் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதம் வந்து அவங்க சுவரொட்டியில ஒட்டுறாங்க. அதுல இவங்க சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜம்போ தீவு வாசிகளே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அந்த மொத்த கடிதம், மொத்த அந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய வாசகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியா நம்ம இந்த வீடியோல படிக்க போறோம். அதற்கான ஒரு குறிப்பு தான் இது. ஜம்போ தீபகற்பத்தில் வாழும் அந்தணர்கள், சத்திரியர்கள், வைசிரியர்கள், சூத்திரர்கள், முசல்மான்கள் முதலான அனைவருக்கும் தெரியப்படுத்தும் அறிவிப்பு என்னவென்றால், மேன்மை தாங்கிய நவாபு முகமது அலி அவர்கள் முட்டாள்தனமாக ஐரோப்பியர்களுக்கு நம்மிடையே இடம் கொடுத்து விட்டதன் காரணமாக இப்போது ஒரு விதவை போல் ஆகிவிட்டார். நவாப்பு முகமது அப்படிங்கிறவர் தான் ஆங்கிலேயருக்கு முதல் முறையா இந்திய மண்ணில் இடம் கொடுத்திருப்பார்னு நினைக்கிறேன். அதைத்தான் இவங்க வந்து மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. இந்த மாதிரி அவர் வந்து இடம் கொடுத்துட்டு அவர் வந்து ஒரு ஓரமா ஒதுங்கி ஒரு பொம்மை அரசாங்கம் போல இருந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத இவங்க தீர்க்கமா சொல்றாங்க. ஐரோப்பியர்கள் தங்களுடைய வாக்குறுதிகளை மீறி அவர்களுடைய அரசாங்கத்தை தங்களுடையதாக்கி கொண்டு நாட்டு மக்கள் அனைவரையும் நாய்களாக கருதி ஆட்சி அதிகாரம் செய்து வருகிறார்கள். உங்களிடையே ஒற்றுமையும் நட்பும் இல்லாத காரணத்தினால் ஐரோப்பியர்கள் சூழ்ச்சிகளை புரிந்து கொள்ள இயலாமல் உங்களுக்குள் ஒருவரை ஒருவர் பழி தூற்றிக் கொண்டது மட்டுமன்றி நாட்டையும் அந்நியரிடம் ஒப்படைத்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி நாட்டு மக்களிடமும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சிற்றரசர்கள் அவங்களையும் பார்த்து சொல்றாங்க. இந்த ஈனர்களால் இப்போது ஆளப்படும் பகுதிகள் எல்லாம் மக்கள் பெரிதும் ஏழ்மையில் உழல்கிறார்கள். சோற்றுக்கு கூட நீராகாரம் தான் உணவு என்று ஆகிவிட்டது. இப்படி துன்பப்படுவது தெரிந்த போதிலும் எக்காரணிகளால் இத்துன்பங்கள் நிகழ்கின்றன அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரியாம இருக்கு. 1000 ஆண்டுகள் வாழ்வதாக இருந்தாலும் மனிதன் என்பவன் கண்டிப்பாக ஒரு நாள் இறந்துதான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆதலால் பாளையங்களில் உள்ள ஒவ்வொருவரும் போர்க்களம் பூண்டு ஒன்றுபட வேண்டும். இந்த ஈனர்களின் பெயர்கள் கூட நாட்டில் மிஞ்சி இருக்காமல் செய்ய வேண்டும். அப்போதுதான் ஏழைகளும் இல்லா கொடுமையால் அல்லல் படுவோரும் வாழ முடியும். அதே நேரம் இந்த ஈனர்களுக்கு தொண்டூழியம் செய்யும் நாயைப் போல சுகவாழ்வு வாழ விரும்புகிற எவனாவது இருந்தால் அத்தகைய பிறவிகள் ஒழித்து கட்டப்பட வேண்டும். ஆதலால் மீசை வைத்துக் கொண்டிருக்கும் நீங்கள் எல்லோரும், அதாவது இராணுவம் அல்லது மற்ற தொழில்களில் ஈடுபட்டிருக்கும் நீங்கள் அனைவரும் மற்றும் இதமான அந்நியன் கீழ் தொண்டு புரியும் சுபேதாரர்கள், அவில்தாரர்கள், நாயக்கர்கள், சிப்பாய்கள் மற்றும் போர்க்கருவிகளை பயன்படுத்தும் அனைவருக்கும் வீரம் இருந்தால் அதனை கீழ்கண்டவாறு நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஐரோப்பியர்களாகிய இந்த ஈனர்கள் எவ்விடத்தில் கண்டாலும் அவர்களை கண்ட இடத்திலேயே அழித்துவிட வேண்டும். எனவே உடம்பில் ஐரோப்பியன் ரத்தம் ஓடாத அனைவரும் ஒன்று சேருங்கள். இதை படிப்பவர்களோ கேட்பவர்களோ இதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எவன் ஒருவன் இந்த அறிவிப்பை ஒட்டப்பட்ட சுவரிலிருந்து எடுக்கிறானோ அவன் பஞ்ச பாதகங்களை செய்தவனுக்கு ஒப்பாவான் அப்படிங்கிற மாதிரியான அந்த விஷயங்களையும் அந்த சுவரொட்டியில ஒட்டி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில வாசகங்களும் அந்த சுவரொட்டியில ஒட்டப்பட்டிருக்கு. இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும் போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே வந்துகிட்டு இருக்கு. இந்த போர்ல ஒரு சில துரோகிகள் காட்டி கொடுத்ததன் விளைவாதான் நம்ம மருது சகோதரர்கள் வந்து என்ன பண்றாங்க, அவங்க மாட்டிக்கிறாங்க. மருது சகோதரர்கள் ஒருத்தர் வந்து சுடப்படுறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. இந்த மருது சகோதரர்களை சுட்டு பிடிக்கிறவங்களுக்கும் யாரு காட்டி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து தக்க பரிசு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஆங்கில அரசாங்கம் வந்து அதை வெளியிடுறாங்க. அப்படி இருக்க அந்த சமயத்துலதான் இவங்களை வந்து பிடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கடைசியில அக்டோபர் 24ஆம் தேதி இவங்களை பிடிச்சு தூக்கிலிடப்பட்டு கொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அப்ப முதல் இந்திய சுதந்திர போர் என்பது இங்கதான் நடந்திருக்கு. அப்ப இதைத்தான் வந்து முதல் இந்திய சுதந்திர போர் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணணும். இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான சுதந்திர போர்கள் நடந்திருக்கு. அதை எல்லாத்தையுமே பதிவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி பண்ணல அப்படின்னா 1857 நடந்த அந்த போர் தான் முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்ற பதிவு வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதை மாற்றி எழுத வேண்டிய கடமை வந்து நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் சொல்லிட்டு, இந்த வீடியோ பத்தின உங்க கருத்து என்ன அது கீழே காமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.